மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேசராசிங்க. மேசராசி சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையும் திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுலேருந்து மாற மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பால் மட்டுமே முன்னேறணுங்கிற குணம் கொண்ட மேசராசிக்கு சனி பகவானினுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆச்சு. ஆரம்பிக்கிறது விர விரய சனியாகவும் தொடங்குச்சுங்க. என்னதான் சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காதுன்னு செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேசத்துக்கு உள்ளுக்குள்ளே எப்படி மனசு இருந்துச்சுன்னா, எப்போ தான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட எனக்கு பெருசாக மாற்றம் இல்லை, தெய்வமே என்னை விட்டுடுங்கிற மாதிரி தான் பயத்தோடு நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேசம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏழரை சனி தொடக்கமாக இருந்தாலுமே விரய சனி இருக்கட்டுங்க, சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கு இல்லையா? அதில் ஒரு மாற்றமாக தம்பி பயப்படாத இரு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு நிற்கிறாரு, நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிற்கிறோன்னு வைங்க. அப்போ அந்த சமயத்தில் பிரின்ஸிபல் கிட்டேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருதுன்னா சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் நம்ம அடிக்கிறதை விட்டுட்டு நம்ம அந்த வாத்தியார் வந்து கிளாஸ் ரூமை விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி நம்மளை அடிக்கிற சமயத்தில் அவரோட பீரியட் முடிஞ்சிட்டா எப்படி இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம்னு வந்தாக்க எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தாங்க மேச ராசிக்கு கை கொடுக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமே நிகழப்போகுது. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுதுங்க. இந்த சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேச ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்கும். காரணம் நம்ம முன்னாடி சொன்னது தான், நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய வாத்தியார் பிரின்சிபல் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அவர் அந்த சமயத்தில் அடிக்கிறதை விட்டுட்டு ஓடிடுவார். விட்டுட்டு போன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம கொஞ்ச நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போகிறாருங்க. ஓகேங்களா? ஸோ அதன் காரணமாக மேச ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா சனீஸ்வர பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறாருங்க.
அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் மீன ராசியில் வக்ரமாக போகிறாரு. சனி பகவான் மீன ராசியில் கொஞ்ச நாள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க. நிறைய சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பயிற்சி, உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பயிற்சியின் மூலமாக பதவி உயர்வு கிடைக்குங்க. மேலதிகாரிங்க கிட்ட உங்கள் பேச்சுக்கும் செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் யாரை பற்றியுமே பேசாதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நட்பு மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கஸ்டமர் கிட்ட நிதானமாக கோபப்படாமல் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாங்க. மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலுமே கூட சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றி அடைவீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. அதே சமயம் புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணலாம் அப்படின்னு வந்துச்சுன்னா கவனமாக இருக்குங்க. அடுத்தது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுக்கு சேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்குங்க. நண்பர்கள் மூலம் எதிரிகள் வந்து ஓட விட்டுருவீங்க. அதே மாதிரி பேச்சுக்களில் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பணவரவு அமோகமாக இருக்குங்க. கடினமாக உழைப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. சகல விதங்கள்லேயுமே சௌபாக்கியம் உண்டாகுது. அடுத்தது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அன்பு பாசம் அதிகமாகுதுங்க. உறவுக்காரங்க உங்களை அனுசரித்து நடந்துக்குவாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காதுங்க. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பவும் சரி பேசும்போது நிதானம் தேவை. அடுத்தது மாணவ மணிகள் கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரிங்க வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து பண்ணணும். படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கணுங்க. அதே போல் உங்கள் பெற்றார் சொல்கிறத ஆசிரியர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. அதே போல் போட்டித் தேர்வு பொது தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரி படிப்புகளில் சேர்றதுக்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்குங்க. ஸோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம். இதோடு சேர்ந்து இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி மேச ராசிக்கு பதினஞ்சு விதமான பலன்களை கொடுக்குதுங்க. அது என்னன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் வீண் பதட்டம், பல காரியங்களில் இருந்த தடைகள் நீங்குதுங்க. உங்களுடைய மனசுல இருந்த அவநம்பிக்கையும் மனசோர்வும் நீங்குதுங்க. தன்னம்பிக்கை தைரியத்தோட சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. ரெண்டாவது, இதுவரைக்கும் சனி பகவானினுடைய பார்வைங்கிறது இப்போ விலக போகுதுங்க. மாறுபட்ட சிந்தனைகளால அணுகுமுறையினால காரியங்களை சாதிக்க போறீங்க. பல பிரச்சனைகளுக்கு எளிமையாக தீர்வு காண போறீங்க. மூணாவது, சனி பகவானால இதுவரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருதுங்க. இனி நீங்கள் செலவுகள்னு செஞ்சீங்கன்னா சுப செலவுகளாக மட்டும்தாங்க அமையும். கவலையே வேண்டாங்க. நீங்கள் சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, மற்றும் இந்த சேமிக்கக்கூடிய வகையில் செலவுகளை திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. அடுத்தது நாலாவது, குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தாம்பத்தியம் இனிக்குங்க. கணவன் மனைவி கூடயே ஏ நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனிப்போர் நீங்குதுங்க. அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்து அஞ்சாவது, உடல் உழைப்பு அலைச்சல் அதிகரிக்குங்க. ஆனால் அதே நேரம் உழைப்பால் உன்னதத்தை அடைய போகிறீங்க. அடுத்து ஆறாவது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தோடு இருக்கின்றது ரொம்பவே அவசியங்க. சோம்பலை கழிச்சிட்டு அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளான்னைக்கு படிச்சுக்கலான்னு ஒரு எண்ணமே வேண்டாங்க. படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி கொடியை நாட்டிடலாம். அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகளில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையேன்னு ஆதங்கப்பட்ட உங்களுக்கு இப்போ சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை கொடுக்குறாரு. அங்கீகாரம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. இதோட எட்டாவது விஷயம், பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் யாருமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாதுங்க. பேச்சில் கவனம் தேவை. அடுத்தது ஒன்பதாவதுங்க, கடன் பிரச்சனை வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி கட்டி மீள முடியாத கடனில் இருந்தால் கூட சரி, வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு வந்து திருப்திகரமாக இருக்குங்க. ஒரு பகுதியை வந்து அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது பணம் வெளியில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை திரும்ப பெற்றுடுவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொண்டு வருங்க. அடுத்து பத்தாவது, தந்தையோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் அசதிகள் எல்லாமே இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நீங்க போகுது. தந்தையோட ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குது. ஸோ எல்லாமே சீராக இருந்தாலுமே மேசராசி சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப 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 அவசியங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திட்டமிடுறீங்களா, பொறுமையாக இருப்பீங்களா, உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. அடுத்தது பதினொன்று, வயதான பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூட. அடுத்தது பதினொன்றாவது விஷயங்க, பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவு கொஞ்சம் கூடாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கிட்டால் போதுங்க, அதையும் சரி செஞ்சிடலாம். திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வரணமையும். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க. அடுத்து பன்னிரெண்டாவதுங்க, அலைச்சல் இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலுமே நன்மையை உடனே கொடுத்துருவாங்க. அடுத்து பதிமூணாவது விஷயம், கடன் வாங்கி புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணிடாதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க சட்டுன்னு வேற ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று வியாபாரத்தில் இறங்கக்கூடாதுங்க. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவாக நடந்துக்கணும். குறிப்பாக மேச ராசி திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொறுமையை வந்து சோதிப்பார், கஷ்டத்தை கொடுப்பாரே தவிர உங்களை வந்துட்டு கஷ்டத்தில் தள்ள மாட்டாருங்க. கீழே இறக்கி மேலே தூக்கிடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு மட்டும்தான் அவர் கவனிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. ஸோ அவசியமாக கவனமாக இருங்க. அடுத்து பதினாலாவது, உத்தியோகத்தில் வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கவன சிதறல்கள் இல்லாமல் வேலையை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உயர்வு நிச்சயமாக உண்டுங்க. வீண் விமர்சனங்களை தவிர்த்துக்கலாம். அடுத்து பதினஞ்சாவது, கஷ்ட காலங்கள் மாறி சூழ்ச்சியான சூழல்கள் எல்லாமே மாறி நல்ல சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையுது. சிலர் வந்து சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தது மேசத்துக்கு இந்த சனி பகவானினுடைய இந்த வக்ர பெயர்ச்சிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது அதிர்ஷ்டமாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக மேசராசிக்கு சனீஸ்வர பகவானோட இந்த வக்ர பெயர்ச்சியினால் நல்லது மட்டுமே செஞ்சு கொடுப்பாருன்னு நீங்கள் நம்புங்க. நல்ல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வரன் கிடைக்குங்க. ஆல்ரெடி கல்யாணம் ஆகி கணவரை விட்டு பிரிந்திருப்பவர்களும் மனைவியை விட்டு பிரிந்திருப்பவர்களுக்கும் மறுமணம் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் உங்களை பாதிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நீங்கள் செய்கிற மருத்துவத்தால் விலக போகுதுங்க.
மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் எப்போவுமே மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறதுல முதல் ராசி மேச ராசி தாங்க. அட என்னம்மா புதுசாக மாறி வரப்போகுது, என்ன புதுசாக மாற்றம் வரப்போகுதுன்னு மேச ராசிக்காரர்கள் கேட்பீங்க. மேச ராசிக்காரங்க விலை மதிப்பில்லாத வைரம் போன்றவங்க. ஆனால் அடப்போங்க, அவங்கள பற்றி என்னங்க நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்க? பெருமைலாம் இல்லைங்க, உண்மையை சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு பதிலை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழணும்னு ஆசை அதிகமாக இருக்கா? பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கா? மா என்னம்மா இது எல்லாருக்கும் தானே இருக்கும்? அப்படி இல்லைங்க. மேச ராசிக்காரர்களுக்கு அப்படியே ரத்தத்திலேயே ஊறக்கூடியது வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளோட ரூல்ஸ் படி, அதாவது அவங்களுக்குன்னு சில விதிகள் இருக்கும். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இன்னொருத்தர் சொல்லி இல்லை நம்ம சில விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. நம்ம வாழ்க்கையிலன்னு சில ஆர்டர் எல்லாம் மற்றவங்க வந்து போடக்கூடாது. நம்ம நம்ம வாழ்க்கைக்கான விஷயங்களை நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தாங்க மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நபர்கள் ஃபைனான்சியலாக ஸ்ட்ராங்காக நின்னீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நபராக இருப்பீங்க. சமுதாயத்தில் மேச ராசிக்காரர்கள் அந்த ஒரே ஒரு பிரகாசம், அந்த பிரகாசம் வாழ்க்கை வந்துருச்சுனாவே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஆளுமை திறனும் அந்த நேரத்தில் வரும். ஆனால் தற்போதைய காலகட்டம் வந்து உங்களுக்கு அப்படி இல்லைங்க. குறிப்பாக இந்த மேசம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த ஏமாற்றம், அதுவும் நம்ம பல ஜாதகங்களில் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகமெல்லாம் பார்க்குறப்ப எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி லைஃப்பில் ஒரு ஏமாற்றம் இருக்குது.
ஏமாற்றம் மட்டும்தான் இருக்குது. மற்ற ராசி மற்றவங்க ராசிகளில் வர மாதிரி ஏமாற்றங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஏமாற்றம் ம மனசளவில் ரொம்ப டிப்ரெஷன் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டே இருக்குங்க. மனசில் ஒரு திருப்தியே இருக்காது. வருமானம், வேலை, மேசராசிக்காரங்களே எதுக்காக நீங்கள் தடுமாறணும்? ஏன் இந்த நிலைமை உங்களுக்கு? நீங்கள் நினச்ச திட்டங்கள் ஏன் நிறைவேறல? ஏன் தெரியுங்களா? உங்களோட இணைஞ்ச நண்பர்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வாழ்க்கையில் இடம்பெ இடம்பெற்ற நண்பர்கள், சில பதிவுகளில் சில நேரத்தில் நான் கூட சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணவங்களுக்கு தெரியுங்க. மேச ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இவங்க லைஃப்பில் யார் யாரெல்லாம் இன்க்ளூட் ஆகுறாங்களோ, மனிதர்கள் யார் யார் எந்தெந்த உறவுகள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராங்களோ, இவங்க லைஃப் கூட இவங்க கூட ஜாயின் ஆகக்கூடிய நபர்கள், பயணிக்கக்கூடிய நபர்கள், அவர்களால் தான் சில நேரங்களில் நினச்ச இடத்த அடைய முடியாமல் போயிடுதுங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மேசராசிக்காரங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் ஒன்று இல்லைங்க. இதோ ராசிக்காரர்கள் வந்து கூட்டு தொழில் வந்து நண்பர்களோட சொந்த பந்தத்தோடு சேர்ந்து பண்ணுறேன்னு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா பெரும்பாலான நபர்கள் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு அந்த கூட்டு தொழிலில் லாபம் வந்து அதிக அளவில் வந்திருக்கவே வந்திருக்காதுங்க. உங்களை பயன்படுத்தி மற்றவங்க யூஸ் பண்ணிட்டு வேணால் பார்த்துருப்பாங்க. உங்களை இதனால் தெரிஞ்சு மனவிருப்தியாகி உங்களுக்கு அந்த விஷயத்துல இருந்தே வெளியில் வந்திருப்பீங்க. பா ஒவ்வொருத்தருடைய சுயமும் ஒவ்வொருத்தருடைய சுயநலமும் ஒவ்வொரு பலன்களை சொல்லுங்க. இதே ராசியில பிறந்து கூட்டு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை பெற்ற நபர்களும் இருப்பாங்க. அவங்களுடைய சுய ஜாதகம் அப்படி வந்து நல்ல அமைப்பில் இருந்திருக்குங்க. ஆனால் எல்லாருக்கும் அமைப்புகள் இருக்கா? பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்குமே எல்லாருக்குமே என்ன யோகமான நேரத்தோட நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். மா ஒவ்வொரு கிரக நிலைகளும் மாறிக்கிட்டே தாங்க இருக்குது. அப்போது ஒவ்வொரு கிரக நிலையிலும் ஒவ்வொரு தாக்கத்தை வந்து கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. அப்போது இது எந்த ஒரு நேரமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? சூழ்நிலை வந்து நமக்கு வழிவிடுறதே இல்லையே. நான் வந்து சூழ்நிலை கைதி தான். மேசராசிக்காரங்க சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வெறி இருக்கும், எப்படியாவது உழைச்சி முன்னேறணும், எப்படியாவது நம்ம வாழ்க்கையை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடணும் அப்படின்னு. நம்ம தான்ப்பா, நம்ம தான் நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணாதான் எந்த ஒரு விஷயத்தையும் கையில் கொண்டு வந்து பிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை கொண்ட நபர்கள். ஆனால் அவங்களுக்கு பெரும்பாலும் அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வந்து உங்களை முன்னேறதுக்கு வழியே விடாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலை காரணமாக, வறுமையின் காரணமாக, கடன் பிரச்சனையின் காரணமாக வேறு வழியே இல்லாமல் தான் சில இடத்துல வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. வர்ற சம்பளத்தை என்னடா பண்ணுறது, இதனாலேயே ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அது இப்போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து நிறைய பேர் வந்து வேலையை வந்து இழந்திருப்பீங்க, கண்டிப்பாக இழந்திருப்பீங்க.
இருக்கிற வேலையே போயிருக்கும். சில பேருக்கு வேலையே இருந்தாலும் எதுக்குடா அந்த வேலையில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன திருப்தி இல்லாமல் பெரும்பாலான நபர்களுக்கு இருந்திருக்குங்க. மீதி நபர்களுக்கு வருமானமே பத்தாது. தற்போதைய காலகட்டம் என்ன வாழ்க்கடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். நம்மளாம் வாழ்ந்து என்னதான் பண்ண போகிறோம் அப்படின்னு. வண்டி வாகனங்களில் போகிறப்ப அங்கே இங்கேன்னு ஸ்லிப் ஆகிறது, இந்த ஒரு சில பயம், இந்த வண்டியில் போகிறப்ப டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து முன்னாடி கிராஸ் ஆகிட்டு போவாங்க. அதை பார்த்த உடனே மனசில் பக்குன்னு ஒரு பயம் வந்து போகும். இந்த பக்கு பக்குன்னு வரக்கூடிய பயம் இப்போ அடிக்கடி மேசராசிக்காரர்களுக்கு வந்துட்டே இருக்குங்க. இது உண்மையா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். அப்பப்போ அப்படியே இதயம் வந்து வேகமாக துடிச்சிட்ருக்கும். இப்போ அப்படி தான் உங்களுக்கு வந்து வேகமாக துடிச்சிட்ருக்குங்க. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை நீங்கள் சரியாக போய் பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? முன்னேறதுக்கான சில அருமையான காலகட்டங்கள் கிடைக்குங்க. உள்ளூர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். மேச ராசிக்காரர்கள் வேலை சார்ந்து சம்பாத்தியத்துக்காக இடம் விட்டு இடம் பெயர்தல் உருவாகக்கூடிய காலமாக இது இருக்குங்க. போகிற இடம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கான இடம்ங்கிறது ஓரளவுக்காவது இதுதான் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. அலைச்சல் வந்து இருக்கும் சில நேரத்தில், நான் இல்லைன்னு சொல்ல, சரிங்களா? ஆனால் ஒரு புத்திசாலி மனுஷன் வந்து யார் தெரியுங்களா? எந்த காலகட்டமாக இருந்தாலும் தனக்கு சாதகமாக அதை எப்படி மாற்றிக்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அந்த மனுஷன் வந்து எப்படி தன்னோட வாழ்க்கையை அமைச்சுக்கிறான், அதுவும் இந்த காலகட்டம் எந்த கிரக நிலைகள் என்ன நடந்தாலும் அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி நடைமுறை போ நடைமுறைப்படுத்த போகிறீங்க, அதன் மூலமாக கெட்ட நேரத்தை கெட்ட நேரமாகவே இருந்தாலும் நல்லது எப்படி அடைய போகிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய திறமை வந்து இருக்குங்க. நீங்கள் நல்ல காலத்தில் உங்களுக்கான நேரம் இருக்கப்ப நீங்கள் நல்லா சம்பாதிக்கும் போது ஸ்ட்ராங்காக இருப்பீங்க பாருங்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு டைம் இருந்தீங்க மேசராசிக்காரங்க, அப்போல்லாம் நீங்கள் அப்படியே உஷாராக இருக்கிறது, ரொம்ப கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த முன்னேற்றம், இந்த விழுந்துட்டு திரும்ப எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தாங்க கவனம் வந்து ரொம்ப தேவை. இப்போ நீங்கள் திரும்பவும் பிறந்து வரக்கூடிய காலம் என்னங்க, திரும்ப பிறந்து வரக்கூடிய காலம் அப்படின்னு தாங்க நான் இப்போவும் சொல்கிறேங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு குறை குறைபாடுகள் நிச்சயமாக லைஃப்பில் இருக்குங்க. பணங்காசு இருக்கவங்களுக்கும் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் இது பாருங்கள், சில பேருக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பணம் கையில் இருக்காது, வாழ்க்கை ஃபுல்லாக வறுமையாக தான் இருக்கும், ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த மாதிரி மனுஷங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் குறைபாடுகள் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா எடுக்கக்கூடிய முடிவு வந்து நிரந்தர முடிவாக இருக்குங்க. அப்போது நீங்கள் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ் பண்ணி வாழ்க்கையை வந்து நீங்கள் இப்போ லைஃப்பை கொண்டு வந்தாகணும். வேறு வழியே இல்லைங்க. இது நீங்கள் இல்லைனாலும் இதுதான் உண்மை. என்னங்க ரிஃப்ரெஷ் பண்ணணும்? இது வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே மன அழுத்தத்தை தான் கொடுத்துட்ருக்கு. மனவேதனையில் தான் இருந்துகிட்ருக்கீங்க. நிம்மதியாக தூக்கம் வருதா? இல்லை நிம்மதியாக ஒரு விஷயத்தை செய்ய முடியுதா? பல உறவுகள், பல நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கவங்க, பெரும்பாலான நபர்கள் வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக மனவேதனை கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலைங்க, ஒரு சில நபர்களை சொல்கிறேங்க. மேசராசிக்காரர்களுக்கு உண்மையான நபர்களும் இருப்பாங்க. ஏன் இந்த உலகத்தில் உண்மையானவர்களே இல்லையா, நியாயமானவர்களே இல்லையா, நல்லவர்களே இல்லையா? இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் அவங்க வரலைங்கிறத பொறுத்து தாங்க நாங்கள் உங்கள் லைஃப்பில் எது கண்ணில் படுதோ அதை தான் நீங்கள் நம்புவீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க, தொடர்ந்து நண்பர்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருந்தால் அப்போ நாளைக்கு புதுசாக ஒரு நண்பர்களை பற்றி கேட்டாலோ என்ன சொல்லுவாங்க, அட போங்கடா, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஏமாற்றிட்டு தான் போகிறீங்க, ஏன் அவங்க இப்படி தான். மேசராசிக்காரர்களோட லைஃப்பில் உண்மையான நண்பர்களை அவங்க வாழ்க்கையில் பார்த்துருந்தா அதுக்கு மே அவங்க மேலே நம்பிக்கை வரும். இதுதாங்க லைஃபு. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கண்ணில் எது பட்டுச்சோ அதுதாங்க உண்மை. அது நல்லதை கொடுத்துருந்தா அது உண்மை, அது நல்லதை தரலனா அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக இது உண்மைங்க. ம இது வந்து மனுஷனோட இயல்பு தான். சில பேர் வந்து விநாயகரை கும்பிடுவாங்க, விநாயகரை கும்பிட்டா எனக்கு நல்லது நடக்குங்க, நிறைய நல்லது நடந்துகிட்ருக்கு, அதனால் நான் தெய்வமாக இஷ்ட தெய்வமாக கும்பிட்றேம்பாங்க, எனக்கு முருகன் தாங்க கிடைக்கும், நான் முருகனை தான் வணங்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்கள் மனசு சுத்தமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.